என்னண்ணே பத்து ரூபாய்க்கு ரெண்டு ரூபா தானே கம்மியாக இருக்குது, வாங்கிட்டு ஒரு ஐஸ்கிரீம் தாங்கண்ணே. முடியாது தம்பி, கட்டுப்படி ஆகாது. ஏய் எனக்கு ஐஸ்கிரீம் தராமல் எங்கள் ஏரியா எல்லையை தாண்டிடுவியா நீ? தம்பி தம்பி என்னை எதுவும் பண்ணிடாதப்பா. மச்சான் நீ என்ன சாப்பிட்ற? எனக்கு ஒரு சிக்கன் ரைஸ் மச்சான். Thanks மச்சான் எனக்கு ஆர்டர் பண்ணதுக்கு. பரவாயில்ல மச்சான், எங்களுக்கெல்லாம் சேர்த்து நீ தான் பில்லு கட்ட போற, உனக்காக எதை கூட பண்ண மாட்டோமா? என்னது நான் பில்லை கட்டவா? சாப்பிட்ட தட்டை கூட எடுத்து வைக்க மாட்டேன். என்ன போய் பாத்திரம் கழுவ வச்சிட்டாங்களடா.
கண்ணு ரெண்டோ கலங்குதா,
என்ன நண்பா தொழிலதிபரானதுக்கப்புறம் கண்டுக்கிறவே மாட்ற? உங்க மேல நான் ஏற்கனவே கோவத்துல இருக்கேன்டா. ஏன் நண்பா நீங்க தானடா என் தோட்டத்துக்குள்ள ஏறி கொய்யா பழத்தை பறிச்சது. நமக்குள்ள என்ன நண்பா பாகுபாடு?
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, வேணாம்டா.
எவ்வளோ நேரம் வேணா தூங்கிட்டு போ, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா எந்திரிச்ச உடனே காப்பி ரொட்டின்னு கேட்குற பத்தியா, அதை நினைச்சா தான்டா கடுப்பா வருது. காலேஜ் ஹாஸ்டல்ல இருந்து ஒரே ஒரு பையன் மட்டும் டெய்லியும் வெளியே போயிட்டு போயிட்டு வர்றான் சார். அவ்வளோ செக்யூரிட்டி மீறி அவன் எப்படியா வெளியே போயிட்டு வர்றான்? மச்சான் உனக்கு இருக்கிற பர்சனாலிட்டிக்கு நீ படத்துல ஹீரோவா கூட நடிக்கலாம் மச்சான். மச்சான் பொய் சொல்லாத மச்சான். ஏ உண்மையிலேயே தான் மச்சான். அண்ணே இந்த கண்ணாடி எங்கனே வாங்குனீங்க? நல்லா இருக்குண்ணே. ஏய் மகனே அந்த குருட்டு பையிட்ட போய் என்னடா பேசிக்கிருக்க, வாடாங்க. என்னது குருட்டு பயலா?
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
ஹோட்டலில் சாப்பாடு பில்லு வேற எகிரிருச்சு, கையில் காசு வேற கம்மியாக இருக்கு. நமக்கு தான் நண்பன் இருக்கானே, அப்புறம் என்ன கவலை? போனை எடுத்தாதானடா என்கிட்ட காசு கேட்க முடியும். என்ன மச்சான் புது கூலிங் கிளாஸா? ஆமா மச்சான் நேற்று தான் வாங்கினேன். என்ன மச்சான் எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டியா? உன்கிட்ட கொடுத்தா எதுவும் திருப்பி வர மாட்டேங்குதே மச்சான் என்கிட்ட, அப்புறம் எப்படி உன்கிட்ட கொடுக்கறது?
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, வேணாம்.
என்னடா வெளியே உட்காந்துருக்க, என்னாச்சு? சாப்பாடு ஆர்டர் போட்டிருக்கேன், வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிறேன். இங்கே ஆக்கி வச்ச சோறையே சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை, இவன் ஆர்டர் போட்டு வேற சாப்பிட்றானா? நாளை முதல் பெட்ரோல் கிடுகிடு உயர்வு. நியூஸ் படிக்கிறனால எவ்வளோ நன்மைகள்.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
என்னடா சாப்பிடலையா? பழைய சோறாக இருந்தால் கூட சாப்பிட்றலாம், அது ஏதோ பாய்சன் மாதிரி இல்லடா இருக்கு. மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லுவியாடா போலீஸ் ஆக போறேன் போலீஸ் ஆக போறேன்னு. இப்போ நீயே திருட்டு கேஸ் எடுத்துட்டு வந்து ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கியடா, சத்தியமா எதிர்பார்க்கலடா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
என்னடா அது அதுக்குள்ளேயும் வெளிச்சம் தெரியுது, ஒருவேளை விடிஞ்சிருச்சோ? எந்த ஊர்லடா உனக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு விடியுது? என்னடா நீ இன்னும் தூங்கலையா? பேய் கதையை சொல்லி பயமுறுத்தினது இல்லாம தூக்கம் வரலையான்னு வேறையா கேட்குறீங்க? மனசாட்சி இல்லாம பேசாதீங்கடா.
கண்ணு ரெண்டோ கலங்குதா, நீயே தொடச்சிக்கோ.
நான் சோகமாக இருக்கும் போதெல்லாம் அண்ணனோட வீடியோ தாங்க பார்ப்பேன். இவர் போடுற ஒவ்வொரு டியூனும் மனசுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. அவனே திரும்ப திரும்ப அவன் வாத்தியார்ட்டா நான் வசம் வாங்க முடியாதடா, இன்னைக்கு நாளும் ஸ்கூல்லே ஏறுறா, மறுபடியும் வீட்டுக்கு ஓடி வந்துடாரா. ஏழு எழுத வயசாயிருச்சு, இன்னும் மழை தண்ணியில உட்காந்துக்கிட்டு பேப்பர் கப்பல் விட்டுக்கு இருக்கியடா, யாரா நீ?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
வீட்லயே இருக்க உனக்கெல்லாம் எப்படா பொழுது போகுது? அட நீ வேற, தூங்கி எந்திரிச்சாலே ராத்திரி பகல்னு வந்துட்டு போய்க்கிருக்கு.
மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம்.
அண்ணே எனக்கு லிஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ஏ என்னையா போலீஸ் வண்டியை பார்த்தோன்னே ஒளியிற? நீங்க கேள்விப்பட்டது இல்லையானே? நான் தானே பிரபல ரவுடி பாஸ்கர். என்னது ரவுடியா?
தம்பி, நாங்கள் உன்னை கைது பண்ண வந்திருக்கோம்பா. எவனா இருந்தாலும் அப்புறமா வாங்கடா. பரவாயில்லையேப்பா, பாதி இதை வித்துட்ட. இவங்க வித்தியான் எல்லாத்தையும் அறுத்து அறுத்து இவனே முழுங்கிக்கிறீங்க.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
எந்த ஒரு லட்சியமும் இல்லாம ஓசி சோறு சாப்பிட்டு ஏசி காத்துல சொகுசா வாழ்றேடா. டேய் டேய், கண்ணு வைக்காங்கடா. அண்ணே, எனக்கு லிஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. பரவாயில்ல தம்பி, உன்னால எங்களுக்கு பத்து லட்சம் கிடைக்க போகுது. அது எப்படிண்ணே? உன்னை வித்தா கிடைச்சிரும். அப்பனா நீங்க புள்ள பிடிக்கிறவங்களா? தம்பி, நீ ரொம்ப லேட்டுப்பா. அண்ணே, நீங்க பழம் வாங்க வந்தீங்களா இல்லை எல்லா பழத்தையும் சாப்பிட்டு போக வந்தீங்களா? பொறுங்கண்ணே, எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்து தான் வாங்க முடியும். சாமி, நீங்க டேஸ்ட்டே பார்க்க வேணாம், இடத்த காலி பண்ணுங்க.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
சாதாரண ஒரு ரிமோட்டை தானடா உடைச்சேன், அதுக்கு போய் இப்படி கொலவெறியோட தேடிக்கிருக்கீங்களாடா. அவனே ஸ்கூலுக்கு கிளம்பியான்டா, டீச்சர் ஃபோன் பண்ணா. டேடி, இப்போதான் மழை பெய்யறனால டிவியில் லீவுன்னு சொன்னாங்க, அது ஃபேக் நியூஸ் ஆம்டா.
கண்ணு ரெண்டோ கலங்குதா, நீயே தொடச்சிக்கோ.
நான் மச்சான் புதுசாக கார்லாம் வாங்கியிருக்க, சொல்லவே இல்லை. ஆமாம் மச்சான், நேற்று தான் வாங்கினேன். என்னப்பா தம்பி, ரிப்பேர் பார்த்தாச்சா? நீங்கள் யாருண்ணே? நான் தான்ப்பா அந்த வண்டி ஓனரு. அப்போ இவன் இந்த தம்பி கார் மெக்கானிக்குப்பா. தம்பி, இன்னைக்கு தேதி என்னப்பா? தேதி தெரியலையே. தேதி கிழமை கூட தெரியாமல் வாழ்க்கையை வாழ்றியப்பா, என்னப்பா நீ? வாழ்க்கைக்கும் தேதிக்கும் என்னடா சம்பந்தம்?
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
சாப்பிட்ட தட்டை கூட எடுத்து வைக்க மாட்டே, நீயாடா வேலை பார்க்குற? ஆமாடா, வீட்டில் வேலை பார்க்கலனா ஒரு வேளை சாப்பாடு கூட உனக்கு கிடைக்காதுன்னு வீட்டில் சொல்லிட்டாங்க. அதே.
Thanks for watching.